அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் தாய்மொழி என்பதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒவ்வொருவருடைய ஆளுமையிலும் அவரது தாய்மொழிக்கு ஒரு இடம் இருக்கிறது. இயேசுடைய தாய்மொழி அரமாய்க் என்பதை நாம் அறிவோம். அரமாய்க் என்பது இன்று அழிந்து வருகின்ற ஒரு மொழி. இன்று அரமாய்க் மொழிக்கு எழுத்து வடிவம் கிடையாது, பேச்சு வடிவம் தான் இருக்கிறது. உலகில் ஏறக்குறைய ஆறாயிரம் பேர் அந்த மொழியை இன்றும் பேசுகிறார்கள் என்று தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. இன்று எபிரேயம் பேசப்படுகிறது. இஸ்ரேலர்கள் இஸ்ரேல் நாட்டில் எபிரேயம் ஹீப்ரு பேசுகிறார்கள். நம்முடைய விவிலியத்தில் மூன்று மொழிகள் இருக்கின்றன. பழைய ஏற்பாட்டின் பெரும்பகுதி எபிரேயத்தில் எழுதப்பட்டது, புதிய ஏற்பாடு முழுவதும் கிரேக்கத்தில் எழுதப்பட்டது. விவிலியத்தின் சில பகுதிகள் அரமாய்க் மொழியில் எழுதப்பட்டிருந்தன என்று சொல்லப்படுகிறது. புதிய ஏற்பாடு இயேசுவின் காலத்தில் இயேசுவினுடைய வாழ்வையும் பணிகளையும் பதிவு செய்த புதிய ஏற்பாட்டு நூல்கள் அனைத்துமே கிரேக்க மொழியில் எழுதப்பட்டன. ஆனாலும் இயேசுவின் நான்கு நற்செய்தி நூல்களையும் எழுதிய மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் நான்கு பேருமே இயேசுவுடைய தாய்மொழியான அரமாய்க் மொழியின் சில சொற்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். ஒரு சில சொற்களை அவர்கள் மொழிபெயர்க்காமல், கிரேக்கத்தில் எழுதாமல் அரமைக் சொல்லையே பயன்படுத்தி அதற்கான பொருளையும் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்படி ஒரு சில சொற்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒரு சிலவற்றை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதன் முதலில் மிக அழகான ஒரு அரமாய்க் சொல் அப்பா. நம்முடைய தமிழில் நாம் சொல்கிறோம்ல அம்மா, அதுவே மிகச்சிறந்த சொல் தமிழில். அதே போலவே இயேசு பேசிய அரமாய்க் மொழியில் அப்பா என்றால் தந்தையே என்று பொருள். ஆகவே இயேசு முதன் முதலாக கடவுளை தந்தையே என்று அழைத்தார். தந்தை என்பதற்கு அரமாய்க் சொல் அப்பா, அருமையான சொல். எனவே இவ்வாறு இறைவனை வேண்டுங்கள், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே என்று தன்னுடைய சீடர்களுக்கு அவர் கற்றுக் கொடுத்த போது அப்பா என்ற சொல்லைத்தான் பயன்படுத்தினார். இது ஒரு அரமாய்க் சொல். இரண்டாவதாக எப்பத்தா, திறக்கப்படு. வாய் பேச முடியாத, காது கேட்காத மனிதரை இயேசு குணப்படுத்திய பொழுது அவர் பயன்படுத்திய அரமாய்க் சொல் எப்பத்தா. நற்செய்தியாளர் உடனே அதற்கு அதற்கான பொருளையும் சொல்கிறார், அதாவது திறக்கப்படு. மூன்றாவது அரமாய்க் சொல் கோர்பான், அதற்கு காணிக்கை என்று பொருள். நான்காவது அரமாய்க் சொல் தலித்தா கூம். இயேசு அந்த இறந்த சிறுமியை உயிர் பெற்றெழச் செய்தபோது அவர் பயன்படுத்திய அராமாய்க்கு சொல் தலித்தா கும். சிலர் அதை தலித்தா கும் என்று சொல்கிறார்கள். அதற்கான பொருளையும் கிரேக்கத்தில் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். சிறுமியே, நான் உனக்கு சொல்கிறேன், எழுந்திடு. இன்னொரு மிக அருமையான அராமாயிக் சொற்றொடரை நாம் மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஏழு நாற்பத்தி ஆறில் வாசிக்கின்றோம். சிலுவையில் தொங்கும்போது இயேசு ஏலி ஏலி லெமா சபக்தானி. இது ஒரு அரமாய்க்கு மொழி வாக்கியம். கீழே இருந்து யாருக்குமே அது புரியவில்லை. அவர்கள்லாம் ரோமை வீரர்கள், அவர்களுக்கு லத்தீன் கிரேக்கம் தான் தெரிந்திருந்தது, அராமாய்க் தெரியவில்லை, அவர்களை புரிந்து கொள்ளவில்லை. அதாவது என்று மத்தேயு அதனுடைய பொருளை எழுதுகிறார். என் இறைவா, என் இறைவா, ஏன் என்னை கைவிட்டீர்? இவை அனைத்துமே அரமாய்க் சொற்கள். நற்செய்தியாளர்களுக்கு நாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இயேசுவினுடைய சொந்த சொற்களை நமக்காக ஒரு சில சொற்களை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள், பதிவு செய்திருக்கிறார்கள். இயேசு தன் தாய்மொழியான அரமாய்க் மொழியில் பேசினார் என்பது அவருடைய ஆளுமையின் சிறப்புகளில் ஒன்றாக இருக்கிறது. நாமும் நம் தாய்மொழியை அன்பு செய்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.